Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி நிலக்கோட்டையில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டோட RCC concrete போட்டுட்ருக்குறாங்க. அதுக்கு என்ன ரேஷியோ மிக்ஸ் பண்ணுறாங்க, கம்பியெல்லாம் வந்து எப்படி கட்டியிருக்கிறாங்க, சைடு எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே நம்ம பேஸ்மெண்ட் வந்து RCC வந்து காங்கிரீட்டு போட்டுட்ருக்கோம். நம்ம காங்கிரீட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து எர்த் ஹேமர் போட்டு ஓட்டியிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு லேயர் வந்து மணலை வந்து மேலே போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவர் பிளாக் மேலே தான் வந்து கம்பியெல்லாம் உட்கார வச்சுருக்கோம். ஸோ கவர் பிளாக் 2 அடிக்கு 2 அடி வந்து கவர் பிளாக் வந்து ஃபுல்லாகவே வச்சுருப்போம். இதனோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு திக்னஸ். நமக்கு வந்து காங்கிரீட் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே டைப்பிங் போட்டிருக்கோம். அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு இறக்கி தான் வந்து எல்லாமே பீம்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ நம்ம கம்பி வந்து அதனுடைய பாண்டிங் இதுவும் வந்து ஒரே லெவல் இருக்கிறதுனால தான் நான் வந்து பாதி லெவலாக வந்து காங்கிரீட் போட்டு திரும்ப பாதி லெவல் வந்து இப்போது பீமை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த 2 கம்பி வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அவங்க பிணைப்பு இருந்தால் தான் வந்து கொஞ்சம் அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து டாய்லெட் ஓப்பனிங் வந்து டாய்லெட் ஏரியாவில் வந்து ஓப்பனிங் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கு நம்ம வந்து மேட் கட்டியிருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து சங்கன் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கூட யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த டாய்லெட் ஏரியா மட்டும் இந்த மாதிரி ஓப்பனாக கொடுத்துருப்போம். ஸோ நம்ம M20 great தான் வந்து காங்கிரீட் வந்து யூஸ் பண்ணுறோம். 1:2:3 ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து காங்கிரீட் வந்து பதமாக தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி பதமாக இந்த மாதிரி நம்ம வந்து காங்கிரீட் போடணும். இந்த மாதிரி வந்து கம்பு வச்சு குத்துறாங்க பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ஃபில்லப் வைப்ரேட்டர் போடுவோம். ஸோ வைப்ரேட்டருக்கு பதிலாக 3 இன்ச்சு அப்படிங்கிறதுனால கம்பு வச்சே நம்ம வந்து குத்தி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு நம்ம வந்து ஸ்பேஸ் விட்டுருக்கோம். சிரப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு 7 14 21 இப்படி பாருங்கள். அதே மாதிரி ஹரிசாண்டல் 7 14 21 28. ஸோ அந்த மாரி வந்து நமக்கு வந்து 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து மிக்சர் மிஷினில் தான் நம்ம வந்து காங்கிரீட் கலந்து போடுறோம். அந்த மிக்சர் மிஷின் பக்கத்துலேயே வந்து மெட்டீரியல்லாம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆட்களுக்கும் வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி அடிச்சுக்கணும். நம்ம காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி வந்து மேட் வந்து நல்லா ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட் போடணும். ஏன்னா ட்ரையான ஏரியா வெட் ஏரியா இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால நம்ம வந்து இந்தமாரி நல்ல ஒரு பதமாக இருக்குது காங்கிரீட்டு. ஸோ இந்த மாதிரி தான் M20 grade இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லாவே கிடைச்சிருக்கு காங்கிரீட்டு.
ஸோ நம்ம தூரமாக இருக்கிற ஏரியாலேருந்து ஃபஸ்ட் நம்ம வந்து போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா பக்கத்தில் வர வர நமக்கு வந்து எளிமையாக இருக்கும். எப்பவுமே நம்ம ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் வந்து ஆரம்பிக்கிறது நல்லது. இப்போ காங்கிரீட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள் எப்படி பதமாக இருக்குது. தண்ணி வந்து அளவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜல்லி, மணல், சிமெண்ட்டு இது மூணும் ஒரு கலவையில் கலக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கணும். ரொம்ப அதிகமாக மணலும் போயிடக்கூடாது, ரொம்ப ஜல்லியும் போயிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி போடுறது வந்து நல்லது. ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜல்லி வந்து எடுத்து போட்டுட்ருக்குறாங்க. நம்ம ஒரு மூட்டைக்கு எத்தனை பாண்டு ஜல்லி, எத்தனை பாண்டு வந்து மணல் கொட்டணும் அப்படிங்கிறது பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து எளிமையாக இருக்கும். ஸோ எப்படி அதை மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்தமாரி இது மிக்சர் மிஷினு. ஸோ நமக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி போணுச்சுன்னா ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஊற்றும் போது சிமெண்ட்டு பால் எல்லாமே கரைஞ்சி போயிடும், வெறும் ஜல்லி மட்டும் தான் இருக்கும். ஸோ அங்கே பாருங்கள், பதமாக இருக்கும் பாருங்கள் காங்கிரீட்டு. இப்போ இந்த 2 மேஷன் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பண்ணுவாங்க. அது வந்து மட்டம் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம லெவல் செக் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வந்து வாட்டம் பார்த்து கரெக்டாக கொடுத்துட்டு வரணும். அந்தமாரி காங்கிரீட் போட போட வந்து ரன்னர் கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ரன்னர் கட்டையை வச்சு சமப்படுத்திட்டு வருவாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் அடிச்சுட்டு கவர் பிளாக் வச்சுட்டு வராங்க. சைடு பலகெல்லாம் வந்து கரெக்டாக இருக்காங்கிறது ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி மட்டம் பண்ணி கரெக்டாக லெவலாக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. கவர் பிளாக் மெயினாக வைக்கணும், தண்ணி மெயினாக அடிச்சு விடணும். இப்போ இந்தோட கம்பி வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும், என்னுடைய ரூமோட கம்பி வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து நம்ம இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு பிணைப்பு கிடைக்கும் நமக்கு. கவர் பிளாக்கு கண்டிப்பாக வந்து வைக்கணும். கவர் பிளாக் மேலே தான் கம்பி உட்கார வைக்கணும். ஏன்னா இப்போ நம்ம நடக்க நடக்கே பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து அமுங்கும். பட் இருந்தாலும் கவர் பிளாக் வச்சுட்டு அதுக்கு மேலே கம்பி உட்கார வைக்கிறது நல்லது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எப்பவுமே நம்ம காலத்தோடைய ஜாயிண்ட்டுக்காக வந்து கல் குத்தி விடுவோம். அதுமாதிரி ஜல்லி வந்து பாருங்கள், அதில் வந்து இன்சர்ட் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஐயா இன்னொரு நாலு ஜல்லி குத்தி விடுங்க.
ஸோ ஏன் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நாளைக்கு நம்ம காலம் காங்கிரீட் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய பிணைப்பு வந்து கரெக்டாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எல்லா காலத்துலேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஜல்லி குத்திடுறது நம்மளுடைய வழக்கம்.
இந்த மாதிரி நமக்கு எங்கே அதிகமாக இருக்கோ இல்லை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து கரண்டியை வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு மட்டம் பண்ணி சமப்படுத்திட்டே வரணும். ஒரு 2 மேஷன் வந்து அங்கேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மிஷின் வச்சு வந்து அது ஒரு டீமு, அது வந்து இப்போ மொத்த ரேட்டுக்கு வந்து அப்படி பேசிடுவாங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ 2 மேசன் ஒரு ஹெல்ப்பரு அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காங்கிரீட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நம்மளாம் மீடியமான பதமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து மட்டம் பண்ணிட்டுறாங்க. இந்த ரன்னர் கட்டையை வச்சு தான் வந்து ஃபுல்லாக மட்டம் பண்ணுவாங்க. மம்முட்டியால் வந்து இழுத்து விட்றாங்க பாருங்க. நமக்கு எங்கெங்கெல்லாம் தேவையோ அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பள்ளமாக இருக்கிற இடத்துக்கு வந்து இந்த மாதிரி மண்வெட்டியை எடுத்து நம்ம நிறைய விட்டுக்கலாம். நிறைய விட்டு கரண்டி வச்சு தேய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நமக்கு வந்து எல்லா இடத்துலையுமே கரெக்டாக வந்து 3 இன்ச்சுனா 3 இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சீமார் வச்சு நம்ம வந்து கூட்டி விடணும். நம்ம எப்பவுமே காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சீமார் வச்சு கூட்டுறது நமக்கு வழக்கம். ஏன்னா அப்படின்னா கிராக் வராமல் இருக்கும். கிராக் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது தான் வந்து இந்த மாதிரி கீறி விடுறது. இந்த மாதிரி கீறி விடும்போது நமக்கு வந்து அந்த ஏர் வந்து வெளியே போயிட்டு ஹீட்லாம் வந்து வெளியே போயிடும். அப்போ நமக்கு கூலிங்காக ஒரு குளிர்விக்கும் தன்மை நமக்கு அதில் கிடைக்கும்.
நல்லா அழுத்தி போடுங்க.
ஸோ அதனால் கிராக் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து சீமார் வச்சு கூட்டி விடணும். உடனே நம்ம வந்து கூட்ட முடியாது, கொஞ்சம் ஆனால் டைம் எடுத்துகிட்டு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் வந்து இப்போ நம்ம நடந்தால் கால் வச்சு படாத அளவுக்கு இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது அந்தமாரி சீமார் வச்சு கூட்டி விடணும். சப்போஸ் இன்னைக்கு காங்கிரீட் ஃபினிஷ் ஆகிட்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு பலகைலாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த பீமெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பீமெல்லாம் வந்து சாக்கு போட்டு நல்லா க்யூரிங் பண்ண வைக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. காங்கிரீட் வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு மதியானம் டைம் ஆகிடுச்சு, ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கையோட வந்து பாத்தி கட்டி தண்ணி நிற்க வைக்கிறது வந்து நல்லது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்தி கட்டிடுறாங்க கையோடையே வந்து. ஏன்னா நாளைக்கு விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நாளைக்கு நாளைக்குன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஆளுக்கு லேபர் கிடைப்பாங்களாங்கிறது சொல்ல முடியாது. அதனால் காங்கிரீட் முடிஞ்சு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமே வந்து கையோட பாத்தி கட்டி நம்ம எப்பவுமே தண்ணி நிற்க வைக்கிற மாதிரி தண்ணி நிற்க வைக்கலாம். அப்புறம் பிரிக் ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம அந்த பாத்தியெல்லாம் உடச்சி விட்டுட்டு திரும்ப பிரிக் ஒர்க் பண்ணும்போது திரும்ப நம்ம தண்ணி அடிப்போம் செங்கலுக்கு. ஸோ அதுமாரி வரும்போது நமக்கு பேஸ்மெண்ட்டுக்கு தண்ணி வந்து நல்லா க்யூரிங் ஆயிரும். ஸோ எப்படி வந்து பாத்தி கட்டுறாங்க பாருங்கள். வந்து ஒரு பலகையை வச்சுட்டு நமக்கு வந்து அந்த டேப்பராக அந்த மாதிரி டேப்பராக அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக பாத்தியை நமக்கு கிடச்சிரும். அதை பாத்தி கட்டும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரூமாக வந்து பிரிக்கணும். ரொம்ப வந்து பெருசாக பிரிச்சக்கூடாது. சின்ன சின்ன ரூமாக பிரித்து தண்ணி நிற்க வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிக ஒரு நல்ல ஒரு மெத்தடு. இந்தமாரி வந்து தண்ணி ஃபுல்லாக நிற்க வைக்கணும். எப்படி நிற்க வைக்கிறாங்கன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம தண்ணி நிற்க வைக்கிறது வந்து நல்லது, நல்ல மெத்தட் இது வந்து. பாத்தி கட்டி ஃபுல்லாக தண்ணி நிற்க வைக்கணும். ஏன்னா வந்து ஓசு தூக்கி போடும்போது கொஞ்சம் பார்த்து தூக்கி போடணும். ஏன்னா இப்போ அந்த இது முனைக்குன்னா உடஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி வேஸ்ட்டாக நிறைய வெளியே போயிட்டு இருக்கும். ஸோ அதுமாரி வந்து அந்த ஓசு போடும்போது மட்டும் எடுத்து பார்த்து போடணும்.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் வந்து முடிஞ்சிருச்சு. M20 great தான் 1:2:3 ரேஷியோ தான் போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாத்தி கட்டி தண்ணி விடலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்குது. பாத்தி கட்டி இருக்கும், லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு அப்புறம் நாளைக்கு வேணால் ஒரு தண்ணி வந்து ஃபுல்லாக நிற்க விடலாம். இப்போயே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. மேலே சீமா வச்சு பூட்டி விட்டாச்சு. பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2, 2:30 ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா பண்ணியிருக்கிறாங்க. காங்கிரீட்லாம் நல்லா பதமாக வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறோம்.